சென்னை வளர்ச்சிக் கழகத்தின் பன்னாட்டு தமிழ்மொழி மற்றும் பண்பாட்டுக் கழகமும் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பொறியியல் தொழில்நுட்ப தமிழ் வளர்ச்சி மையமும் இணைந்து நடத்தும் இரண்டாம் உலக தமிழ்மொழி வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சி மாநாட்டுக்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கின்ற எங்களுடைய பாசத்துக்கும் போற்றுதலுக்கும் உரிய உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் அன்புக்குரிய சகோதரர் முனைவர் கா. பொன்முடி அவர்களே, மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறையினுடைய அமைச்சர் அன்புக்குரிய சகோதரர் செஞ்சி மஸ்தான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக நாளைக்கு பதிலாக இன்றைக்கே கலந்து கொண்டு தன்னுடைய பணியை சிறப்போடு செய்திருக்கின்ற நம்முடைய பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் அன்புக்குரிய இளவன் மாண்புமிகு மகேஷ் அன்பு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, எங்களுடைய பாசத்துக்குரிய விஐடி பல்கலைக்கழகத்துடைய வேந்தர், என்னோடு அமைச்சராக இருந்தவர், தொடர்ந்து எங்களோடு என்றைக்குமே எங்களோடு நட்பு பாராட்டி வருகின்ற அன்பு சகோதரர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சென்னை வளர்ச்சிக் கழகத்தின் பன்னாட்டு தமிழ்மொழி மையம் மற்றும் பன்னாட்டு கழகத்தினுடைய தலைவர் எப்போதுமே எந்த நிகழ்ச்சியை எடுத்தாலும் மிகச் சிறப்போடு நடத்துவதற்கு என்று தனி முத்திரை பதித்திருக்கின்ற நம்முடைய அன்புக்குரிய we are S அவர்களே, அண்ணா பல்கலைத்துடைய மேனாள் துணைவேந்தர் முனைவர் வேல்ராஜ் அவர்களே, அன்புக்குரிய பிஜேபி நிறுவனத்துடைய தலைவர் சந்தோஷ் விஜி சந்தோஷ் அவர்களே, எங்களுடைய பாசத்துக்குரிய தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துடைய மேனாள் துணைவேந்தர் முனைவர் மா ராஜேந்திரன் அவர்களே, அண்ணா பல்கலைக்கழகத்துடைய பொறியியல் தொழில்நுட்ப தமிழ் வளர்ச்சி மையத்துடைய இயக்குனர் முனைவர் சகோதரி ப உமா மகேஸ்வரி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற நண்பர்களே, ஆசிரியர் பெருமக்களே, தமிழ் ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னு சொன்னால், தமிழ் ஆராய்ச்சி மாநாடு, பண்பாட்டு மாநாடு நடத்துவது என்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அதை தொடர்ந்து நடத்துகிறார். இரண்டாவது ஆண்டாக நம்முடைய we are S Sampath அவர்கள் எடுத்து நடத்துவது என்பது தமிழ் மீது அவருக்குள்ள பற்றையும் ஆர்வத்தையும் இன்றைக்கு எடுத்து காட்டுகின்ற நிகழ்வாக நிகழ்வாக அமைந்திருக்கிறது. எனவே அவருக்கு நம்முடைய அத்தனை பேருடைய சார்பிலையும் நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த மாநாட்டிலே விருது பெற இருக்கின்ற சான்றோர்களே, தமிழ் அறிஞர்களே, மாநாட்டினுடைய ஒருங்கிணைப்பாளர்களே, அண்ணா பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் பெருமக்களே, பணியாளர்களே, மாணவர்களே, விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற மதிப்புக்குரிய அனைத்து விருந்தினர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம், தமிழ் வணக்கம்.
சட்டத்தினுடைய தோற்றம் சட்டத்தினுடைய தோற்றம் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் அது மனித குலத்தினுடைய தொன்மை சமூக வாழ்க்கை காலத்தினுடைய தோற்றத்தோடு தொடர்புடையதாகும். மனிதன் எப்போ தோன்றினானோ அப்போவே சட்டமும் தோன்றிவிட்டது. ஏனென்று சொன்னால் சமூகமாக திரண்ட மக்களிடத்திலே ஏற்பட்ட வகுப்பு வேறுபாட்டால் தோன்றிய அரசு என்னும் நிறுவனத்தின் தோற்றத்தோடு சட்டத்தின் வரலாறு தொடங்குகிறது. சட்டம் அங்கே தொடங்குகிறது. இன்னதை செய், இன்னதை செய்யாதே என்று உரைக்கும் அதிகாரமும் அதனை ஏற்காத அல்லது மீறுகிற எவரையும் தண்டிக்கின்ற அதிகாரமும் சட்ட நீதியின் இரு முதன்மை கூறுகளாக அமைந்திருக்கின்றன. இதன்படி அரசின் தோற்ற காலமே சட்டத்தின் தோற்ற காலமாக இருந்திருக்க வேண்டும் என்பது முதல் படியாக நான் இங்கே சொல்ல விரும்புகின்றேன். எனவே சட்டம் எப்பொழுது தோன்றியது என்று சொன்னால் மனிதர்கள் எப்பொழுது தோன்றினார்களோ அப்பொழுதே இதை செய், இதை செய்யாதே என்று யார் கட்டளையிடுகின்ற பொறுப்பும் அதை மீறுகிற நிலையும் வருகிற பொழுது அங்கே சட்டம் தோன்றுகிறது. சட்டம் என்பது சமுதாயத்தை சமுதாய சமுதாயத்தை சீர்படுத்தி செம்மையாக்கி நல்வழியில் நடத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கருவிதான் சட்டம். நம்மை சீர்படுத்த வேண்டும், செம்மையாக்க வேண்டும், நல்வழியிலே செல்ல வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இதனுடைய சட்டம். இது தண்டிப்பு தண்டிப்பதற்காக உருவாக்கப்பட்டதல்ல. மறுபுறத்தில் நம் தமிழ் சமுதாயத்துடைய தொன்மையான அறம் எனப்படுவது பன்னெடுங்காலமாக மக்கள் சமுதாயத்தில் இவை முறையானது, இவை முறையற்றது என்று பல தரப்பிரிப்பில் உருவாகி காலப்போக்கில் அரசே அவற்றை ஏற்று சட்டமாக்கி செயல்படுத்தும் அளவிற்கு ஆற்றல் மிக்கவையாகும். சுருங்க சொன்னால் அறமும் அறநெறியும் தான் இன்றைய இயற்கை நீதி என்றால் மிகையாகாது. அறத்தால் வருவதே இன்பம் என்றார் வள்ளுவர். அறத்தால் இன்பம் வருகிறது என்று சொன்னால் சட்டத்தால் துன்பம் போகிறது. துன்பம் வரவில்லை, சட்டத்தால் துன்பம் போகிறது என்று இவை எல்லாவற்றையும் நாம் கருத்திலே கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழரின் வரலாற்றில் அவர்களுக்கு சட்ட பின்னணி உண்டு, அதன் அடிப்படையிலான சிறந்த நீதி பரிபாலன முறை இருந்தது ஆகியவற்றை நாம் உறுதி செய்யலாம். பன்னெடுங்காலமான இலக்கிய இலக்கண வரலாறு உள்ள உயர்தனி செம்மொழியாம் நம் தமிழ் சட்டம் பயிலும் மாணவர்களும் இருக்க வேண்டும் என்று எதிர்காலத்தை முன்னுணர்ந்த முக்காலத்துக்கும் சிந்திக்கக்கூடிய நம் தலைவர் முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலேயே தமிழகத்திலே சட்டக்கல்லூரியிலே தமிழ் வழியிலே சட்டம் கற்பித்தலை முதன் முதலில் தொடங்கினார். எனவே தமிழிலே சட்டம் படிக்க வேண்டும் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணிலேயே தொடங்கியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அது முதன் முதலாக சட்டப்படிப்புக்கென்ற ஒரு தனி பல்கலைக்கழகத்தை, அதாவது தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தை தொடங்கிய பெருமைக்குரியவரும் நம் தலைவர் கலைஞர் அவர்களே ஆவார்கள். புதுமையான சட்டங்களை அன்றைய சமூக தேவைகளுக்கேற்ப நிறைவேற்றி சமூகத்தை பாதுகாப்பதில் என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்தியாவுக்கே முன்னோடியாக செயல்பட்டு வந்துள்ளது. சடங்குகள் இல்லாத சுயமரியாதை திருமணமும் சட்டம் சுயமரியாதை திருமணங்களும் சட்டப்படி செல்லும் என்று புர என்ற புரட்சியாளர் நம் அண்ணா சட்ட அங்கீகாரத்தை சுயமரியாதை திருமணங்களுக்கு ஏற்படுத்தினார். அதை அவற்றுக்கு வழங்கினார். பெண்களுக்கென குடும்ப பரம்பரை சொத்தில் சமபங்கு உண்டு என்று ஒன்றிய அரசு ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கு முன்பே, பல ஆண்டுகளுக்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை உண்டு என்ற சட்டத்தை கொண்டு வந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள். ஒன்றிய அரசு இரண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் அதற்கு முன்னோடியாக கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டிலேயே தமிழ்நாடு தகவல் அறியும் சட்டம் நம்முடைய தலைவர் கலைஞருடைய காலத்தில் இயற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டிலேயே இந்து அறநிலையத்துறை சட்டம் திருத்தப்பட்டு அர்ச்சகராவதில் சாதி பாகுபாடுகள் களையப்பட்டன. இன்றைக்கு பெரியதாக பேசப்படும் லோக்பால், லோயா லோக் ஆயுக்தா சட்டங்களுக்கு முன்னோடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டிலேயே தமிழ்நாடு பொது ஊழியர் குற்ற ஒழுங்கீனங்கள் தடுப்பு சட்டம் இயற்றப்பட்டது. எனவே தமிழிலே சட்டங்கள் முன்னோடி சட்டங்களாக இயற்றியது திராவிட மாடல் அரசு என்பதற்கு இவையெல்லாம் ஒரு உதாரணம். சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நடவடிக்கைகள் அனைத்தும் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன்தோன்றிய சீரமைப்பு திறம் வாய்ந்த நாம் தமிழ் மொழியிலே நடைபெற வேண்டும், உயர்நீதிமன்றத்திலே தமிழ் வழக்காடு மொழியாக வேண்டும் என்பதற்கான தீர்மானத்தை நமது சட்டமன்ற பேரவையிலே ஒருமனதாக நிறைவேற்றி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்காக அனுப்பி வைத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் தான். அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருபவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆவார்கள். நம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நீதித்துறை தொடர்பான கூட்டங்கள், ஆலோசனைகள் போன்றவற்றில் கலந்து கொள்ளும் போதெல்லாம் ஒன்றிய அரசுக்கும் நீதித்துறைக்கும் பின்வரும் மிக முக்கியமான மூன்று கோரிக்கைகளை தவறாமல் முன்வைத்து வலியுறுத்தி வருகின்றார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்திலே தமிழ் மொழியில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். குறிப்பாக தமிழ் வழக்காடு மொழியாக செயல்படுத்தப்பட வேண்டும். சென்னையில் உச்ச நீதிமன்றத்துடைய கிளையை விரைந்து அமைத்தல் வேண்டும். உயர்நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுடைய நியமனத்திலே சமூக நீதி பின்பற்றப்பட வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறி வருகிற தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதை போல மாநில சட்டமொழி ஆட்சி ஆணையத்தின் மூலமாக முப்பத்தி ஏழு ஒன்றிய சட்டங்கள், அறுபத்தி மூன்று மாநில சட்டங்கள் உள்ளிட்ட நூறு சட்டங்களை தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு அந்த நூறு சட்டங்கள் தமிழ் மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டு சமீபத்திலே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களாலே வெளியிடப்பட்டது. இப்படி சட்டத்தமிழை இன்றைக்கு உற்சாகப்படுத்துகிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வருகின்ற சட்டக்கல்லூரிகளிலே சட்டத்தமிழ் கட்டாயம் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். எனவே தமிழிலே ஒவ்வொருவரும் தமிழையும் அறிந்திருக்க வேண்டும், தமிழ் தெரியாமல் அங்கே இருக்கக்கூடாது என்கின்ற உன்னத நோக்கத்தோடு சட்டத்தமிழ் என்கின்ற அந்த புதிய பாட திட்டத்தினையும் இந்த ஆண்டிலேயே தந்து தமிழுக்கு என்றைக்குமே முக்கியத்துவம் தருகிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு என்பதை தொடர்ந்து நிரூபித்து வருகின்றவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே அவருடைய ஆட்சியிலே தமிழ் பாதுகாக்கப்படும், தமிழ் செழித்தோங்கும், தமிழன் பாதுகாக்கப்படுவான், தமிழன் வாழ்வான், தமிழ் சமுதாயம் வாழும். நன்றி, வணக்கம்.